எல்லாம் அல்ல புன்னைவன கஷேத்திரமாகிய இந்த பூகைலாச கஷேத்திரத்திலே இந்த லோகாதி ரட்சகராகிய ஸ்ரீ கோமதி அம்பாள் உடனவர் சங்கரலிங்க பெருமானுடைய தனிப்பெரும் கருணையினாலும் சங்கரன் கோவில் திருவேங்கடம் சாலையில் உள்ள ஸ்ரீ வீத்தி சுப்பையன் வகைராக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ வீத்தி சுப்பையா பரிவார தேவராகிய சகிதமாக இருக்கக்கூடிய முதல் முதல் கடவுளாகிய ஸ்ரீ வீத்தி விநாயக பெருமானுடைய திருக்கோவிலிலே இந்த ஆலயமானது புனருத்தாரணம் செய்யப்பட்டு, அதாவது கும்பாபிஷேகம் என்பது 4 வகை உண்டு. ஆவர்த்தனம், அனாவர்த்தனம், புனராவர்த்தனம், ஜீரணோத்தாரணம் என்று சொல்வார்கள். புனராவர்த்தனம் என்பது ஏற்கனவே உள்ள ஒரு ஆலயத்தை, அந்த ஆலயத்தை மறுபடியும் ஒரு புனரமைக்கப்பட்டு திரும்ப ஒரு அஸ்திவாரத்திலேருந்து கர்ப்ப கிரகத்திலேருந்து மேலே சூபி வரைக்கும் ஸ்தாபிதம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்றது. அதுதான் வாக்கியத்துல வந்து பீடாது ஊர்த கூர்ச்ச பர்யந்த ஸ்தானிஷு, அதாவது சுவாமியினுடைய பீடத்துல இருந்து ஊர்த கூர்ச்சம்னா என்னன்னா கலசம், விமான கலசம் வரைக்கும் அந்த விமானங்கள்ல பிரம்மா, விஷ்ணு, ருத்ரர், ஈஸ்வரர், சதாசிவர், உக்ஷா, கோபதி, ஸ்ருங்கி, நந்தி, ரிஷபதி, ரிஷானி எல்லா தேவர்களும் குடிகொண்டு இருக்கக்கூடிய அந்த வீத்தி விநாயக பெருமான். அப்பேற்பட்ட இந்த வீத்தி விநாயகருடைய திருக்கோவிலானது புனரமைக்கப்பட்டு விநாயகர் பெருமானுக்கு நூதன விக்கிரகம், அதாவது புதிய கற்சிலை இங்கே பிரதிஷ்டை செய்து அஷ்டபந்தனம் சாத்தி மகா கும்பாபிஷேகமானது முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசியினாலும்
இங்க என்ன எடு.
வீத்தி சுப்பையன் அவர்களுடைய பெரியவர்களுடைய ஆசியினுடன் அவருடைய வகைரான் என்று சொல்லக்கூடிய குல வம்சம் சொல்லுவாங்க. அதே போல ஒரு வாக்கியம் உண்டு, ஆச்சந்திரார்க்கம் வம்சாபிவிருத்தியர்த்தம் வாக்கியம் உண்டு. இந்த லோகத்துல சூரியன் சந்திரம் இருக்கும் வரையிலும் வம்சமானது விருத்தி அடையணும் அப்படின்னு சங்கல்பத்துல சாமி கூறுவார். அந்த விநாயகர் பெருமானுக்கு ஒரு கோயில் அமைத்து கும்பாபிஷேகம் என்ற ஆகமங்களை கூறப்பட்டுள்ள இந்த கும்பாபிஷேக பூஜைகளானது 2 காலம் சுவாமிக்கு, நம்ம விநாயகர் பெருமானுக்கு 2 காலம் யாகசால பூஜை செய்ய போறோம். அந்த யாகத்திற்கு சுவாமி வந்து உட்கார போறார் விநாயகர் பெருமான். அதற்கு முன்னதாக செய்யக்கூடியது இந்த பூர்வாங்கம் சொல்லுவாங்க. பூர்வாங்கம் என்பது முன்னதாக செய்யக்கூடிய கிரியைகள் அப்படின்னு பேர்.
இந்த இடம் இருக்கின்றது. இந்த பூமியில முன்னோர்கள் இந்த இடத்தை ஸ்தாபிதம் செய்து இங்கே ஒரு விநாயகரை வழிபாடு செய்து வம்ச வம்சமாக அவர்களுக்கு வழிகாட்டி இந்த விநாயகரை வழிபாடு செய்திருக்கிறார். அப்ப அந்த விநாயகர் பெருமானுக்கு முதல்ல நம்ம கும்பாபிஷேகத்திற்காக கணபதி ஹோமத்தை செய்வதற்கு குடும்பத்தின் சார்பாக ஒரு எஜமானர்களை நியமித்து, பெரியவரை நியமித்து, அவர்களிடத்திலிருந்து அனுமதி பெற்று, முதல்ல விநாயகர் பெருமான்ட்ட அனுமதியும் பெற்று, இந்த இடத்திலே சகல விதமான சுத்திகள் ஏற்படுவதற்காக அந்த விக்னேஸ்வர பூஜை செய்து புண்ணியாகவாதன பூஜை செய்தார். பொதுவாக பார்த்தீங்கன்னா விநாயகர் வந்து முதல்ல வழிபாடு செய்கிறோம். அப்ப விநாயகர் ஹோமத்துக்கு விநாயகர் இன்னும் முதல்ல வழிபாடு செய்யணும். அதான் ஹரித்ரா கணபதியின் பேர். மஞ்சளிலே பிடித்து பிள்ளையாரை வணங்குவது என்று நம்மளுடைய இந்து மதத்திலே ஒரு முதன்மையான ஒரு பூஜையை அதை வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். 16 விதமான விநாயகர் பெருமான் இருக்கார். சோடச கணபதியினே பேர். அந்த கணபதியை என்னென்ன வடிவங்கள்ல நம்ம பூஜை செய்யலாம் அப்படின்னாக்கா, மஞ்சள் பொடியிலிருந்து கும்பம் விக்கிரகம் வரைக்கும் மஞ்சள் பொடி, அரிசி மாப்பொடி, சந்தனம், விபூதி, அச்சு வெல்லம், தேங்காய், இது போல தர்பை, கும்பம், அக்னி, யானை, பிரம்மச்சாரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விக்கிரகம், இந்த மாதிரி முறையில வழிபாடு செய்யலாங்கிறது இருக்கின்றது. அப்போ முதல்ல மஞ்சள் பிள்ளையாரை பிடித்து அவர் முதல்ல பிள்ளையாரை குட்டணும். பிள்ளையாரை குட்டியாச்சுன்னா நம்ம மற்ற காரியங்கள் நல்லபடியாக நடக்கணும் அர்த்தம். அந்த குட்டுறதுலேயே சுவாமி சொல்றார், என்ன சொல்றார் அப்படின்னாக்கா, எத்திர எத்திர கிரியாரம்பே முஷ்டிபியாம் மூர்திதேசிகா அப்படிங்கிறார். நீ எங்கெல்லாம் பூஜையை ஆரம்பிக்கிறியோ அங்கெல்லாம் என்ன நினைச்சு குட்டிக்கோங்கிறார். முஷ்டிபியா முஷ்டிபியா மூர்தி தேசிகா, மூர்த்தினா அந்த மஜ்ஜையில குட்டிக்கோங்கிறார். விநாயகன் நமஸ்கிருத்தியே குட்டணம் பஞ்சவாரகம் அப்படிங்கிறார். விநாயகரை வழிபாடு செய்யும் போது எப்படி நமஸ்காரம் பண்ணணும்னா 5 தடவை குட்டி குட்டணம் பஞ்சவாரகம், 5 தடவை குட்டணமா குட்டணம் பஞ்சவாரகம்ங்கிறார். சரி, குட்டியாச்சு, அந்த குட்டினா அதற்கு என்ன பலன் அப்படிங்கிறார். அமிர்தம் யத்துஷும்நாயா சரிதா விவசாகரம்ங்கிறார். நமக்கெல்லாம் தெரியாது, நம்ம மூலாதாரத்துல நம்ம அமிர்தம் இருக்கு. அந்த அமிர்தத்தை நம்ம எழுப்பணும். அமிர்தம்னா என்னன்னு சொல்லணும்னா குண்டலினி சக்தின்னு சொல்லுவோம். அந்த குண்டலினி சக்தியை நம்ம மேல எழுப்பணும். எப்படி எழுப்புறது? இங்க குட்டுவதனால அதான் அவர் சொல்றாரு, அமிர்தம் ஜத்துஷுநாதா. இது குட்டுவதனால இந்த அமிர்தம், இது அவை பிராட்டி விநாயகர் கோவில்ல சொல்லியிருக்கார். மூலாதாரத்தை மூண்டல்களை காலால் எழுப்பி கழுத்தில் அறிவித்து அப்படிங்கிறார். நம்ம தான் எழுப்பணும். சுவாமி மூலாதாரத்துல இருக்கார் விநாயகர் பெருமான், நம்ம உட்கார்ந்து அவர் வேண்டணும். அப்போ அந்த அமிர்தம் சுஷுநாயா குட்டுவதனால அந்த அமிர்தமானது சரீரம் ஃபுல்லா வியாபிச்சு நமக்கு ஒரு தெளிவான ஒரு சிந்தனை கிடைக்குது அப்படிங்கிறார்.
பிரார்த்திகர்ம ஹஸ்தேன வாமசோஜோத்தே முஷ்டிமுத்ரா பிரகல்பதே. ஹஸ்தஹஸ்தாமிருதேனேவ சரீரம் சேததே கிரமாத். அமிர்தாத் பிளாவனம் ஹைவ, அமிர்தமானது நம்ம சரீரம் சேததே கிரமா, நம்ம சரீரம் முழுவதும் அது பரவிடுது அப்படிங்கிறார். அப்படி அந்த விநாயகர் பெருமானை குட்டி அந்த வழிபாடானது தொடங்கினார்கள். அடுத்து புண்ணியாதனம் செய்தார்கள். இந்த இடத்தை ஏற்கனவே வந்து வேலையெல்லாம் பார்த்து சுத்தம் செய்யணும். எப்படி சுத்தம் செய்வது? மந்திர வடிவமாக 7 விதமான நதிகளை பூஜை செய்து அதை வருணனை பிரார்த்தனை பண்றோம். நம்ம இந்த வருணன் லோகத்துல.